ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி, நான் பாவி என்று சொன்ன சிலர். ராஜாக்கள் பார்க்கின்ற போது மூணு ராஜாக்கள். ஒன்று பார்வோன் ராஜா, அவன் பாவி என்று சொல்லியிருக்கிறான், நான் பாவி என்று சொல்லி. யாத்திராகமம் 9ஆம் அதிகாரம் வசனம் 27. ரெண்டாவது சவுல் ராஜா, 1 சாமுவேல் 15 அதிகாரம் வசனம் 24. மூன்று தாவீது ராஜா, இது 2 சாமுவேல் 12 அதிகாரம் 13 வசனம். அடுத்தபடி தீர்க்கதரிசி, நான் பாவி என்று சொன்ன தீர்க்கதரிசி பிலேயாம், இது எண்ணாகமம் 22 அதிகாரம் வசனம் 34. அடுத்தபடி பார்க்கின்ற போது அப்போஸ்தலர்கள், நான் பாவி என்று சொன்ன அப்போஸ்தலர் 2 பேர். ஒன்று பேதுரு, லூக்கா 5 அதிகாரம் 8 வசனம். ரெண்டாவது பவுல், இது 1 தீமோத்தேயு 1 அதிகாரம் 15 வசனம். இவ்வண்ணமாக ராஜாக்களும் தீர்க்கதரிசிகளும் அப்போஸ்தலர்களும் தங்கள் பாவங்களை அறிந்து ஒத்துக்கொண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பாவங்களை அறிந்து அறிக்கையிட்டு உணர்ந்து புது மனுஷராக மாற கர்த்தர் அழைக்கின்றார். சிந்தியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.